இன்றைய vedhavakku. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய நாளே நான் பார்க்கிறதான தியானம் செய்கிறதான தலைப்பு கழுகை போல தூக்கி சுமக்கிற தேவன் என்கிற அந்த தலைப்பின் கீழாக நாம் ஒரு சில காரியங்களை இன்றைக்கு பார்க்க போகிறோம். கழுகை போல தூக்கி சுமக்கிற தேவன் ஒருவர் உனக்கு உண்டு. எப்படி இந்த உலகத்திலே அநேக தகப்பன்மார்கள் உண்டு, தாய்மார்கள் உண்டு. பிள்ளைகளை எப்படியாக தூக்கி சுமக்கிறார்கள்? அநேக பறவைகள் உண்டு, விலங்குகள் உண்டு. அவைகளும் குட்டிகளை தன்னுடைய குஞ்சுகளை தூக்கி சுமக்கின்றன. அதுபோல கழுகை போல, கழுகு எப்படியாக தன்னுடைய குஞ்சுகளை தூக்கி சுமக்கிறதோ அதுபோல தூக்கி சுமக்கிற தேவனை குறித்து நாம் இங்கு பார்க்க போகிறோம். உபாகமம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினொன்று பன்னிரெண்டு வசனங்களில், கழுகு தன் செட்டைகளை கலைத்து தன் குஞ்சுகளின் மேல் அசைவாடி தன் செட்டைகளை விரித்து அவைகளை எடுத்து அவைகளை தன் செட்டைகளின் மேல் சுமந்து கொண்டு போகிறது போல கர்த்தர் ஒருவரே அவனை வழிநடத்தினார் என்று இங்கு வேதவசனம் சொல்கிறது. தேவ பிள்ளையே, கழுகின் குணாதிசயங்கள் மற்ற பறவைகளிலிருந்து சற்று வித்தியாசமானது. கழுகு ஒரு ராஜரீக பறவை. எப்படி சிங்கம் காட்டுக்கு ராஜாவோ, கழுகு ஆகாயத்து பறவைகளுக்கெல்லாம் ராஜாவைப் போல சிறந்திருக்கிறது. கழுகு எப்பொழுதும் தூர பார்வையை கொண்டது. அது ஒரு சிட்டுக்குருவியைப் போல விட்டு முற்றத்திலே வந்து வீட்டு முற்றத்திலே வந்து உட்காருவதில்லை. ஒருபோதும் அந்த கழுகு சிட்டுக்குருவிகள் எப்படியாக வீடுகள் தோறும் வந்து வாசல்களிலே நிலைகளிலே வந்து முற்றத்திலே வந்து உட்காருவதோ அதுபோல இந்த கழுகு ஒரு நாளும் உட்காருவது இல்லை. அடைக்கலான் குருவியைப் போல வீட்டுக்குள்ளே வந்து கூடு கட்டுவதும் இல்லை. அது எப்பொழுதும் உயர்ந்த மலை உயர்ந்த மலைகளிலேயும் தேவதாரு மரத்திலேயும் கூடு கட்டி வாழும் ஒரு பறவை இந்த கழுகு. வேதம் பிதாவாகிய தேவனை கழுகுக்கு ஒப்பிடுகிறது. இயேசு கிறிஸ்துவை ஆட்டுக்குட்டிக்கும் பரிசுத்த ஆவியானவரை வெண்புறாவுக்கும் ஒப்பிடுகிறது. அதுபோல ஒவ்வொரு விசுவாசியும் கழுகு குஞ்சுகளுக்கு ஒப்பிட்டு கர்த்தர் பேசுகிறார். கழுகு எப்படி தான் நேசிக்கிற தன் குஞ்சுகளை செட்டைகளின் மேல் சுமந்து கொண்டு போகிறதோ அதுபோல நம் அருமை ஆண்டவர் தாம் தம்மை நேசிக்கிறதான தம்முடைய பிள்ளைகளாகிய நம்மை தமது பாதுகாப்புக்கும் செட்டைகளின் மேலே பாதுகாக்கும்படிக்காக செட்டைகளின் மேலே ஒவ்வொரு நாளும் சுமக்கிறது. வாழ்வை பாதையை சுமந்து கொண்டு வருகிறார் என்பதை ஆணித்தரமாக விசுவாசிக்க வேண்டும். கழுகு எப்படி தன்னுடைய குஞ்சுகளை தன்னுடைய செட்டைகளின் மேல் வைத்து பாதுகாத்து அது செல்கிறதோ அதுபோல ஒவ்வொரு நாளும் கர்த்தர் நம்மை தூக்கி சுமந்து கொண்டு பாதுகாத்து வருகிறார் என்கிறதான அந்த விசுவாசம், அந்த நம்பிக்கை, அந்த தைரியம் அவரை விசுவாசிக்கிறதான விசுவாசிகளுக்கு ஒவ்வொரு நாளும் வேண்டும். அன்பானவர்களே, கழுகானது முட்டையிட்டு பொரித்த தன் குஞ்சுகளை மிக கவனமாக பாதுகாக்கும். மனுஷர்களோ துஷ்ட மிருகங்களோ பாம்புகளோ மற்ற பறவைகளோ தன் குஞ்சுகளை தீங்கிழைக்கவோ பக்கத்தில் நெருங்கவோ முடியாதபடிக்கு தன் சட்டைகளின் மறைவிலே குஞ்சுகளை வைத்து பாதுகாத்து உணவை அதன் வாயிலே ஊட்டிவிடும். அதுபோலவே பரலோக தகப்பனாகிய நம்முடைய தேவன் நம்முடைய பிள்ளைகளையும் அவ்விதமாகவே பாதுகாக்கிறார். உன்னதமானவருடைய மறைவிலே உன்னதமானவருடைய மறைவிலே சர்வ வல்லவருடைய நிழலிலே நம்மை வைத்து எத்தீங்கும் நம்மை அணுகாதபடிக்கு நம்மை சுற்றிலும் அரணும் கோட்டையுமாயிருந்து துஷ்ட மனிதர்கள், வஞ்சகர்கள், பிசாசின் வாய்க்கு இரையாகாதபடிக்கு நம்மை தப்புவித்து கண்ணும் கருத்துமாக பாதுகாக்கிறார் நம்முடைய தேவன். குஞ்சுகளுக்கானது எப்பொழுதுமே தன் கூட்டிற்குள்ளேயே இருந்து சுகமாக வாழ வைக்க அனுபவித்த தாய் தாய்க்கழுகு ஒருபோதும் அது அப்படியாக தாழ்கு ஒருபோதும் அப்படியாக அதனுடைய விருப்பமில்லாமல் தன் குஞ்சுகளை போக தன் குஞ்சுகளை உயர பறக்க வேண்டும் என்பதே அதனுடைய ஆசை. கூட்டுக்குள்ளேயே வைத்துக்கொண்டு அவைகளை சுமக்க வேண்டும், அவைகளை பராமரிக்க வேண்டும் என்று அது நினைக்காது ஒருபோதும். அது தன்னுடைய குஞ்சுகளை உயர பறக்க வேண்டும் என்பதே அதனுடைய ஆசையாக இருந்தது. ஒரு பருவம் வரும்போது அது தன் கூட்டையெல்லாம் கலைத்து அதற்குள் இருக்கின்றதான குஞ்சுகளை அதற்குரிய சகல சுகபோகங்களையும் எடுத்து போட்டு அந்த குஞ்சுகளை எல்லாம் பறக்க பழக்க வைக்கிறது. அப்படியே உயர உயரமான கூட்டிலிருந்து அவைகளை கீழே தள்ளிவிட்டு அவைகளை தரையிலே வந்து விழுகிற நேரத்திலே தாய் கழுகானது வேகமாக பறந்து வந்து தன் குஞ்சுகளின் குஞ்சுகள் கீழே விழாதபடி சேதமடையாதபடி தனது செட்டைகளை விரித்து அவைகளை சுமந்து கொள்ளும். பிரியமானவர்களே, அருள்நாத இயேசுவும் கூட உன்னை தன் செட்டைகளை விரித்து பாதுகாக்கின்றார். பட்சியைப் போல உன்மேல் ஆதரவாயிருந்து எத்தனையோ ஆபத்து சோதனை அங்கலாய்த்த எல்லாம் முடிந்து போன நேரங்களிலே கண்ணீரின் பள்ளத்தாக்கிலே நிந்தை அவமானத்தின் பாதையிலே உன்னை ஆச்சரியமாய் தப்புவித்து பராமரித்தார். எத்தனை அருமையான தேவன்! தாய் கழுகானது தன் குஞ்சுகளை சிட்சிக்கிறது. அவைகளை தன்னை போல மாற வேண்டும் விரும்ப விரும்பியே ஒவ்வொரு நாளும் அவைகளுக்கு பயிற்சி வைக்கிறது. அவைகளை அழிக்க அல்ல, அவைகள் இன்னும் அதிகமாக பலனடைய வேண்டும் என்பதற்காகவே.
கர்த்தரும் எவனிடத்தில் அன்பு கூறுகிறாரோ அவனை சிட்சிக்கிறார். நீதிமொழிகள் மூன்று பன்னிரெண்டு. அநேக நேரங்களிலே தேவன் உன்னை நடத்துகிற பாதை சற்றும் கடினமாக, உன்னால் தாங்க முடியாததாக, நெருக்கமான, இதற்கு மேல் என்னால் வாழவே முடியாது என்ற நிலைமையா நிலைமையான இருக்கலாம். மனம் கலங்கி போகக்கூடாது. மனம் கலங்காதிருங்கள். அருள்நாதர் இயேசுவும் கூட உன்னுடனே இருக்கிறார். உன்னுடைய எல்லா நெருக்கத்திலும் அவர் நம்மோடு கூட இருக்கிறார். நெருக்கப்படுகிற நேரத்திலும் அவர் அவர்தாமே நெருக்கப்பட்டதினாலே நெருக்கப்படுகிற உனக்கு அவர் உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார். அப்போஸ்தலனாகிய பவுல் தனக்கு வந்த எல்லா நெருக்கத்திலேயும் தேவனுக்காக வைராக்கியமாய் என்றபடினாலே நாங்கள் எப்பக்கத்திலும் நெருக்கப்பட்டும் ஒடுங்கி போகிறதில்லை, கலக்கமடைந்தும் மனமுறிவதில்லை என்று தைரியமாய் சொல்ல முடிந்தது. நீயும் கூட கர்த்தருக்காக வைராக்கியமாய் பொறுமையோடு கடந்து போவாயானால் நிச்சயமாக கர்த்தர் நம்முடைய சாயலாக உன்னையும் என்னையும் மாற்றி உனக்கென்று நியம் நியமித்த ஜெயத்தின் பாதிலே உன்ன உன்னதமான ஸ்தலங்களிலே தெய்வீக கிருபையினால் சத்ரு நெருக்கப்பட முடியாதபடிக்கு அவர் உயரத்திலே உன்னை கொண்டு போய் நிறுத்துவார். நீ இந்த பூமிக்குரியவைகளை அல்ல, பூமிக்குரிய காரியங்களை அல்ல, உன்னதங்களுக்கு நேராக பறந்து போகக்கூடியவன். பூமிக்குரிய காரியங்களை நோக்குகிறவன் அல்ல நீ, ஆனால் உன்னதங்களுக்கு நேராக பறந்து போகக்கூடியவன் நீ. ஆகவே இந்த பூலோக வாழ்க்கையில் உன்னை தாக்கி அழித்துவிட வேண்டும் என்று நினைக்கிற பிசாசின் திட்டங்களுக்கு பொல்லாத மனிதனின் சூழ்நிலை சூழ்ச்சி தோல்வியில்தான் முடியுமே தவிர ஒரு நாளும் தேவன் உன்மேல் வைத்திருக்கிற திட்டத்தையும் தீர்மானத்தையும் சிதைத்துவிட முடியாது. கர்த்தருடைய செட்டையின் பாதுகாப்பு உன்மேல் இருக்கிறது. பரலோகத்தோடு வாழப்போகிறாய். பரவசத்தோடு வாழ்க்கையின் முன்னேறி செல். கர்த்தர் கிருபை தருவார். ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கையிலே எப்படி அந்த கழுகு தன் குஞ்சுகளை சுமந்து அவைகளுக்கு பயிற்சி கொடுத்து தன்னை போல பறக்கச் செய்து ஆரோக்கியமடைய செய்து அவைகளை பாதுகாத்து வழி நடத்துகிறது, அதுபோல கர்த்தரும் ஒவ்வொரு நாளும் நம்மை பயிற்றுவிக்கிறார். சூழ்நிலைகள் வரும்பொழுதும் அந்த சூழ்நிலை கர்த்தர் நம்மோடு இருக்கிறார் என்பதை நாம் உணர வேண்டும். நெருக்கமான நேரங்களில் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார் என்று நாம் உணர வேண்டும். அப்படி உணர்ந்து அவைகளெல்லாம் பயிற்றுவிக்கப்பட்டு என்னோடு கூட கர்த்தர் இருக்கிறார் என்பதான அந்த துணிவோடு கூட, அந்த நிம்மதியோடு கூட நாம் தொடர்ந்து கர்த்தரோடு கூட பயணிப்போம் என்று சொன்னால் நிச்சயமாகவே நாம் பரலோகவாசிகளாய் மாறுவோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. நமக்கு கொடுக்கப்பட்டதான அந்த வார்த்தையின்படியே, நமக்கு கொடுக்கப்பட்டதான அந்த வசனத்தின்படியே கழுகுகளை, கழுகு குட்டிகளை, குஞ்சுகளை எப்படி சுமந்து காக்கிறதோ அதுபோல நம்மை சுமந்து காக்கிற கர்த்தர் நமக்கு ஒருவர் உண்டு என்பதை நாம் நினைவு கொள்வோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். God bless you.